அரசியல் கணக்கு எங்கே போகுது கேள்வி இருக்கு. இன்னைக்கு அன்புமணி வந்து ராமதாஸ் நீக்கிருக்காரு ஒரு பக்கம், ஒரு பக்கம் அதிமுக இருக்கிற பிரச்சனை. இப்ப சமீப காலமாக இந்த அரசியல் எதை நோக்கி போகுது, என்ன காரணம் இருக்கு?
அந்தந்த கட்சிகளுக்குள்ள இருக்கிற நிர்வாக குழப்பங்களுக்குள்ள நம்ம வந்து தலையிட முடியாது. என் கட்சிக்குள்ள இருக்கிற சொந்த கட்சி சிக்கலுக்குள்ள இன்னொரு கட்சி தலையிடுவதுங்கிறது நாகரிகமற்ற ஒன்று.
தொடர்ந்து எங்களுக்கு ஐயாவுடைய நிகழ்வேந்தலுக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருச்சி.
அது அவங்களுடைய கட்சி பிரச்சனை. அதால நாட்டுக்கு என்ன பிரச்சனை? இப்ப ட்ரம்ப் வரி விதிச்சதால நம்முடைய தொழில் பாதிக்கப்படுது, நெசவு தொழில் பாதிக்கப்படுது, ஏற்றுமதி தொழில் நசுங்குது, நம்முடைய மக்கள் தொழில் முடங்கி வாழ்வாதாரத்தை இழக்கிறார்கள் என்பது மக்களை பாதிக்கிற பிரச்சனை. விளைய வச்ச பொருளை கொள்முதல் செய்வதில்லை, கொள்முதல் செய்யும்போது உரிய விலை கொடுப்பதில்லை, வாங்கிய பொருளை ஒரு பாதுகாப்பு கிடங்கு கட்டி சேமிப்பதில்லை என்பது மக்களுக்கு பிரச்சனை. அதெல்லாம் பிரச்சனை. மின் கட்டண உயர்வு பிரச்சனை, சொத்து வரி பிரச்சனை, அதெல்லாம் தான் பேசணும். அதை விட்டு அந்த கட்சிக்கு பிரச்சனை.
இல்ல, ஒரு வலிமையான கட்சியா இருந்தது அதிமுக. இப்ப அந்த கட்சிக்குள்ள பிரச்சனை வர
இப்ப இதே இப்ப ஒரு ஒருவேளை அந்த கட்சி சிதைந்து அழியுது, உங்களுக்கு நட்டம் என்ன? நீங்க கட்சியை காப்பாற்ற வந்தீங்களா, நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற நிக்கிறீங்களா? இந்த கட்சி இந்த தலைமைகளை காப்பாற்ற தான் நீங்க எல்லாம் போராடிட்டு இருக்கீங்களா? அதுக்கு தான் இந்த ஊடகத்தை வச்சுட்டு வேலை செய்றீங்களா? உங்களுக்கு நாடும் மக்களும் தான் முக்கியம். அதுக்கு உங்களால முடியுமோ அது என்ன முடியுமோ அதான் செய்யணும். ஐயோ அந்த கட்சி அழியுதே அப்படின்னா அதுக்கு என்ன செய்யலாம்? சரி அந்த அழிஞ்சல
ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது இந்த நிலைமை இல்லை இல்ல, அதுக்கு பின்னாடி நிலைமை வருது இல்ல.
அதுக்கு அதுக்கு இப்ப நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து கைது செய்ய.